ஹாய் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நிறைய பேர் எங்கிட்ட கேட்டிருந்தாங்க, நாங்கள் ஒரு ஃபோனில் ரெண்டு சிம் கார்டு யூஸ் பண்ணுறோம், அந்த ரெண்டு சிம் கார்டுக்கும் அந்த ஒரே ஃபோனில் வந்து ரெண்டு WhatsApp திறந்து கொள்ள முடியுமான்னு சொல்லி. நிச்சயமாக முடியும். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். என்கிட்ட கேட்ட நண்பர்களுக்காக, அவர்கள் கேட்டதற்காக நான் இப்போ அந்த ரெண்டு WhatsApp எப்படி திறக்கிறதுன்னு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். அதாவது உங்கள் ஃபோனில் WhatsApp இல்லைன்னு சொன்னால் ப்ளே ஸ்டோர் போய் முதல்ல வந்து WhatsApp download பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கொள்ளுங்க. அதே பிறகு பாருங்கள் வந்து இந்த இதுக்கு என் என் ஃபோனில் WhatsApp இருக்குது. அதை நான் முதல்ல ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் உங்கள் mobile நம்பர்லாம் கொடுத்து ஆல்ரெடி திறந்து கொள்ளுங்க. வந்து நான் ஆல்ரெடி திறந்துருக்கிறதால நான் டைரெக்டாக அதுக்கு உங்களுக்கு என்னன்னு சொல்லித்தரேன். இப்படி திறந்துட்டு நீங்கள் ஆப்ஷன் போய் செட்டிங் போயிட்டு சர்ச் செட்டிங் நீங்கள் போயிட்டு அதில் வேக்கப் கான்வர்சன் இருக்குது தானே, அதை வேக்கப் கான்வர்சன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. அப்படின்னு கொடுத்தா உங்களோட மொபைலில் இருக்கிற எல்லாத்தையுமே, உங்களோட வாட்ஸ்அப்பில் உள்ள நம்பர் எல்லாத்தையுமே அதை கான்வர்சன் லாஸ்ட் வேக்கப் அப்படின்னு சொல்லி காட்டுருக்கு பாருங்கள். வந்து எல்லாத்தையுமே உங்களோட நம்பர் அது எல்லாமே அது வேக்கப் பண்ணி எடுத்து வச்சுக்கொள்ளும். அதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டியது வந்து செட்டிங் போங்க. செட்டிங் போயிட்டு அதில் பாருங்கள் வந்து ஆப்ஷன் சொல்லியிருக்கும். ஆப்ஷன் போயிட்டு அதில் WhatsApp பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் இந்த இருக்குது WhatsApp. நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு கொடுத்துட்டு அதில் வந்து கிளியர் டேட்டா அப்படின்னு வரும். இந்த இருக்குது கிளியர் டேட்டான்னு சொல்லி அதை கிளியர் டேட்டான்னு சொல்லி கொடுத்துருங்க. வந்து கிளியர் டேட்டா கொடுத்துட்டு வந்து அதுக்கப்புறம் நீங்கள் போங்க வந்து உங்களோட வந்து ஃபைல் மேனேஜருக்கு. ஃபைல் மேனேஜரில் போனீங்கன்னா ஃபோன் ஸ்டோரில் இருக்க உங்களோட வாட்ஸ்அப்பில் எஸ்டி கார்டில் இருக்காருன்னா எஸ்டி கார்டில் இருக்குன்னா எஸ்டி கார்டு ஓப்பன் பண்ணிக்கொள்ளுங்க. இல்லை ஃபோன் ஸ்டோரில் இருக்குன்னா ஃபோன் ஸ்டோர் ஓப்பன் பண்ணுங்க. என் ஃபோனில் வந்து ஃபோன் ஸ்டோரில் தான் இருக்குது. அதால் நான் வாட்ஸ்அப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கொள்கிறேன். வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த இருக்குது பார்த்தீங்களா வாட்ஸ்அப்புன்னு சொல்லி இந்த வாட்ஸ்அப்பை வந்து இப்படி மார்க் பண்ணிவிட்டு அதில் ஆப்ஷனில் வந்து ரீநேம்னு கேட்குங்க. ரீநேமுக்கு முன்னாடி நீங்கள் கேபிட்டலில் ஓஜி அப்படின்னு கொடுத்துட்டு சேவ் பண்ணிடுங்க. சேவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் செட்டிங்கில் போய் வந்து நேரத்தில் பார்த்த மாதிரி அந்த கிளியர் பண்ணத்தை வந்து வாட்ஸ்அப்பை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. உங்களுக்கு விளங்குன்னு நினைக்கிறேன். அதாவது அழிச்சு அதை அழிச்சிடுங்க. வாட்ஸ்அப்பை வந்து இந்த இருக்குது, அந்த வாட்ஸ்அப்பை வந்து இப்படி கொடுத்தீங்கன்னு சொன்னால் அன்இன்ஸ்டால் கேட்கும் வந்து அதை வந்து அன்இன்ஸ்டால் கொடுத்துருங்க. வந்து கொடுத்ததுக்கு அப்புறமா வந்து நீங்கள் செய்ய வேண்டியது வந்து நான் உங்களுக்கு மேலே ஒரு லிங்க் ஒன்று தாரேன். அந்த லிங்குக்கு போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இதே மாதிரி கிடைக்கும். வந்து இந்த லிங்கை தான் நான் கொடுக்குறேன். வந்து உங்களுக்கு மேலே அந்த வீடியோக்கு மேலே கொடுக்குறேன். வந்து அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த டவுன்லோட் கேட்கும். டவுன்லோட் கேட்டது டவுன்லோட் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து உங்களோட டவுன்லோட் ஃபைலில் போய் பாருங்கள். வந்து அது டவுன்லோட் ஆகிருக்கும். வந்து அதை பார்த்தீங்கன்னா ஓஜி வாட்ஸ்அப் டவுன்லோட் ஆகிருக்கு. அதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கொள்ளுங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டு என்ன செய்யுங்க வந்து நீங்கள் ஓஜி வாட்ஸ்அப்னு சொல்லி உங்களோட ஃபோனில் வந்து அது இன்ஸ்டால் ஆகிருக்கும். அப்போ நீங்கள் ஏற்கனவே திறந்த அதே நம்பரை கொடுத்து நீங்கள் வந்து அந்த வாட்ஸ்அப்பை வந்து திறந்து கொள்ளுங்க. அப்படி திறந்துட்டீங்கன்னு சொன்னால் அந்த வாட்ஸ்அப் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் மட்டும் ஒரு வாட்ஸ்அப்பை வந்து டவுன்லோட் பண்ணி மறுபடியும் இன்னொரு நம்பரை உங்களோட மொபைலில் யூஸ் பண்ணிட்டு மட்டும் ஒரு நம்பரை கொடுத்து ஓப்பன் பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இரண்டு வாட்ஸ்அப் வந்து உங்கள் மொபைலில் வந்து ஓப்பன் ஆயிருங்க. இதுதான் இரண்டு வாட்ஸ்அப் வந்து திறந்து கொள்கிற முறை வந்து. உங்களுக்கு எது மேலதிகமாக இதில் டவுட் அப்படின்னு இருந்துச்சுன்னு சொன்னால் நான் என் mobile நம்பரை மேலே கொடுக்குறேன் வந்து நீங்கள் என் mobile நம்பருக்கு என்கிட்ட கால் பண்ணி சந்தேகங்களை, அதாவது தயவு செய்து வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் கேளுங்க. வந்து கேட்டால் நிச்சயம் உங்களுக்கு அதுக்கான பதிலை தருகின்றேன். சரி, மற்றும் ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் நண்பன் சிராஜ் நகர் சாதிக்கின். நன்றி நண்பர்களே.